இறைவனுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கிறது. அதன் தலைப்பு இது நியாயமா? பறவைகளின் கொஞ்சல்கள், குழந்தைகளின் சிணுங்கல்கள், நதிகளின் சங்கீதங்கள், ஏழிசையின் ராகங்கள், மனிதர்களின் உரையாடல்கள், ஆஹாஹா அற்புதம்! பட்டு ரோஜாக்களாம், பட்டாம் பூச்சிகளாம், ஆயிரம் வண்ணங்களாம், அதிசயம் உலகெங்கிலாம், வானில் நிலவாம், நிலவைச் சுற்றி நட்சத்திரங்களாம், மின்மினி பூச்சிகளாம், மின்சாரத்தில் பல வண்ண ஜாலங்களாம், மிதக்கும் கப்பல்களாம், பறக்கும் விமானங்களாம், பொழுதை கழிக்க திரை அரங்குகளாம், தினம் நடந்ததை பார்க்க தொலைக்காட்சி பெட்டிகளாம், உலகம் உள்ளங்கையிலாம், தொடுதிரை அலைபேசி கருவிகளாம், ஊசி தூறலாம், குற்றால சாரலாம், கொஞ்சும் அலைகடலாம், தோன்றுவது கிழக்காம், மறைவது மேற்காம், கதிரவன் சூரியன் என்று அதற்கு பல பெயர்கள் இருக்காம், புல்வெளிகளாம், அதில் தூங்கும் பனித்துளிகளாம், இரவு கருப்பாம், பகல் வெள்ளையாம், எங்களைப் போல் உலகில் லட்சம் பேர்களாம். திறமையோடுதான் இருக்கிறோம், பல சாதனைகளை படைக்கிறோம், இருந்தும் எங்களுக்கு நிம்மதி இல்லை. ஏதோ ஒரு வகையில் இன்னமும் நாங்கள் குறையோடுதான் தவிக்கிறோம். இன்னும் கோடான கோடி விசித்திரங்களாம், அதை அனைவரோடும் கூடி பார்க்க எங்களுக்கும் ஆசைதான். இன்னும் கோடான கோடி விசித்திரங்களாம், அதை அனைவரோடும் கூடி பார்க்க எங்களுக்கும் ஆசைதான். இதயம் இல்லாதவனே, இதயம் இல்லாதவனே, எங்களுக்கு ஏன் இந்த தண்டனை? தெரியுமா எங்களின் மனவேதனை? இதயம் இல்லாதவனே, எங்களுக்கு ஏன் இந்த தண்டனை? தெரியுமா எங்களின் மனவேதனை? இதுதானோ உனது சாதனை? எங்களை படைத்து நீ பயனடைந்ததுதான் என்ன? எங்களை படைத்து நீ பயனடைந்ததுதான் என்ன? இரக்கமில்லாத இறைவனே, எங்களை படைத்து நீ பயனடைந்ததுதான் என்ன? இரக்கமில்லாத இறைவனே. இப்படிக்கு கண் பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளிகள்.